எடப்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தக்காளி மற்றும் காளான் ஆகிய பயிர்களை தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் திடீர் ஆய்வு. சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியான வெள்ளரி, வெள்ளி, ஆடையூர், இருப்பாளி, பூலாம்பட்டி, ஆவணியூர், கூடக்கல் ஆகிய பகுதிகளில் விவசாயிகள் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் தக்காளி மற்றும் காளான் பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தோட்டக்கலைத்துறையின் மூலம் செயல்படுத்தி வரும் தக்காளி, காளான் போன்ற அனைத்து திட்டங்களையும் சேலம் மாவட்ட தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் மாலினி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தோட்டக்கலைத்துறை சார்பில் வழங்கப்படும் திட்டங்கள் குறித்தும் மற்றும் விவசாயிகளின் குறைகளையும் துணை இயக்குனர் கேட்டறிந்தார். இதில் தோட்டக்கலை உதவி இயக்குனர் நடவு பொருள் யமுனா, எடப்பாடி வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குனர் ராதா சுந்தர்ராஜன், தோட்டக்கலை துறை அலுவலர்கள் திருப்பதி, சங்கர் மற்றும் விவசாயிகள் உடனிருந்தனர்.